அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதி யாத்திரையாகமத்தினுடைய புஸ்தகம் 32வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து 29வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க வேண்டும்.
பாளையத்தின் வாசல் நின்று யாவுடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேர கடவார்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, உங்கள் ஒவ்வொருவனும் தன் பட்டயத்தை தன் அரையிலே கட்டிக்கொண்டு பாளையமெங்கும் உள்ளும் புறம்பும் வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவரும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவரும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவான் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய யா சொல்லுகிறார் என்றான். லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளிலே ஜனங்கள் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தார்கள். யா இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாயிருக்கிறதுனால் யாவுக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று மோசே சொல்லியிருந்தான்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் பரலோகத்தின் தேவன் தன்னுடைய தாசனாகிய மோசேயின் மூலமாக சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதமான காரியம் என்னவென்று சொன்னால், யார் யாவாகிய தேவனுடைய பட்சத்தில் நிற்கிறவர்கள். அப்ப இஸ்ரவேலர் எல்லாரும் தேவனுடைய பட்சத்தில் தேவனுடைய சமூகத்தில் நிற்க முடியாது. ஏதோ விசேஷித்தவர்கள் மாத்திரமே தேவனுடைய சமூகத்தில் நிற்க முடியும் என்பதை தேவன் மோசேயிடத்தில் சொல்லுகிறார். புருஷர்கள் மட்டும் பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு 6 லட்சம் பேர் கடந்து போகிறார்கள். ஆனால் தேவனுடைய பார்வையில் அழைக்கப்பட்டவர்கள் ஒரு திரள் கூட்டம். அந்த அழைக்கப்பட்ட கூட்டத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். ஆனால் சேர்த்து கொள்ளப்படிய கூட்டம் 1-2 பேர் என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், சேர்த்து கொள்ளக்கூடிய கூட்டம் 3 வகையாக தேவன் தம்முடைய ஜனத்தை பிரிக்கிறார். அந்நிய ஜனங்களை அல்ல, தேவன் தன்னுடைய சொந்த ஜனத்தையே மூன்றாக பிரிக்கிறார். ஆனபடியினால் தேவன் கேட்கிற ஒரு கேள்வி மோசேயின் மூலமாக எழுகிற அந்த சத்தம் என்னவென்று சொன்னால், யார் தேவனுடைய யாவுடைய சமூகத்தில் நிற்கத்தக்கவர்கள்? இந்த கேள்விக்கான பதில் பரலோகத்தின் தேவன் மோசேயிடத்தில் சொல்லிக் கொடுத்த காரியம் என்ன என்று கேட்டால், அந்த 27, 28, 29 நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் அது புரியும்.
அவன் அவர்களை நோக்கி, உங்கள் ஒவ்வொருவனும் தன் தன் பட்டயத்தை தன் அரையிலே கட்டிக்கொண்டு
நன்றாக கேளுங்கள். ஒவ்வொருவனும் தன் தன் பட்டயத்தை தன் அறையிலே கட்டிக்கொண்டு
பாளையம் எங்கும் உள்ளும் புறம்பும் வாசலுக்கு வாசல் போய்
பாளையத்திற்கு வெளியே போக வேண்டாம். இப்போது பாளையத்திற்கு உள்ளாலே உள்ளும் புறம்பும் வாசலுக்கு போய்,
ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரரையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவார்கள் என்று
ஆமென் ஆமென். யோசிக்கிறீங்களா? இங்க ஏதோ ஒண்ணு நடக்குது. தேவன் வேறு திரிக்கிற கூட்டம் கொலை செய்ய சொல்லல, உங்களுக்கு அது புரியணும். ஆனா இங்க பழைய ஏற்பாட்டில் அந்த காரியத்தை அப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டில் நீங்க வரும்போது புதிய ஏற்பாட்டில் ஒரு விஷயத்தை சொல்லுவார். லூக்காவினுடைய புஸ்தகம் 14வது அதிகாரம் அது 26வது வசனம்னு நினைக்கிறேன்.
யாதொருவன் என்னிடத்தில் வந்து தன் தகப்பனையும் தாயையும் மனைவியையும் பிள்ளைகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தன் ஜீவனையும் வெறுக்காவிட்டால்.
ஆமீன். சரி, அங்க கொன்று போட சொன்ன தேவன் இங்க வெறுக்க சொல்லுகிறார். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த நாட்களில கருக்கலான பட்டயத்தை வைத்திருந்தார் தேவன். ஆனா இந்த நாட்களில கொஞ்சம் சௌசனியம் கொடுக்கிறார். அன்னைக்கு கொன்று போட சொன்ன தேவன் இந்த கிருபை நாட்களில் வெறுக்க சொல்லுகிறார். ஆனா நம்ம வெறுக்க மாட்டோம், வெறுக்க முடியாது. அப்ப கொன்று போட சொன்ன நேரம் அன்னைக்கு அவர்கள் கொன்றது 3000 பேர். எதுக்கு? நான் எப்படி ஆகிலும் தேவ சமூகத்தில் சேர வேண்டும் என்பதற்காக உருவிலே பட்டயத்தை எடுத்து அவர்கள் 3000 பேரை கொன்றார்கள். வாசிங்க.
லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள்.
ஆமென்
அந்நாளில் ஜனங்கள் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தார்கள்.
ஆமென். இப்ப யாருக்கு இந்த எண்ணம், யாருக்கு இந்த ஆசை, யாருக்கு சட்டத்தை நிறைவேற்றுகிற விருப்பம் இருந்தது என்று சொன்னால் இஸ்ரவேல் எல்லாருக்கும் அல்ல. அந்த இஸ்ரவேலருக்குள்ளிருந்த லேவி கோத்திரத்தாருக்கு மட்டுமே அந்த எண்ணம் உதித்தது. எனக்கு என்னுடைய சொந்தம் அல்ல, என்னுடைய நண்பர்கள் அல்ல, என்னுடைய உற்றார் உறவினர்கள் அல்ல, என்னுடைய பிள்ளைகள் அல்ல, எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தது என் தேவன். ஆனபடியினால் என் தேவனுக்காக நான் எல்லாவற்றையும் சரியாக செய்வேன் என்று சொல்லி லேவி புத்திரர் மாத்திரமே தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். அந்நியர்களால் யாராலையும் அதை செய்ய முடியவில்லை. அந்நியர்கள் என்பது இஸ்ரவேல் ஜனங்களால் எல்லாராலும் செய்ய முடியாத காரியத்தை லேவி புத்திரர்கள் மட்டும் செய்தார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. செஞ்ச பின்னாடி இன்னும் விடல. வாசிங்க,
யா இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி
நல்லா கேளுங்க. இப்ப 3000 பேரை கொலை செய்து யாவுடைய பட்சத்தில் கடந்து வந்தவர்களை பார்த்து சொல்கிறார், யாவாகிய தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும்படி.
இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாய் இருக்கிறதுனால் யாவுக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று மோசே சொல்லியிருந்தார்.
ஆமென். ஆசீர்வாதம் என்ன? இன்னைக்கு இந்த உலகமாகிய கிறிஸ்தவத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆசீர்வாதம் பெறுவது நிசாரமான காரியம் அல்ல. வீட்டை தருவார், பேங்க்ல பணம் தருவார், கர்ச்சிப்பு தருவார், தேவ மனிதன் உபயோகப்படுத்தின கர்ச்சிப்பை தருவார். அதை வைத்திருந்தாலே போதும். இதெல்லாம் நிறைய ஆசீர்வாதங்கள் வருகிறது. வீடு தருவார், கார் தருவார், என்னெல்லாமோ சொல்லுகிறார்களே. வேதம் அதை சொல்லவே இல்லை. வேதம் சொல்லுகிறது, உனக்கு ஆசீர்வாதம் வேண்டுமானால் உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய இனஜன பந்துக்கள், உன் சகோதர சகோதரிகளை நீ விட்டு விட வேண்டும் என்கின்ற எண்ணம் உன்னில் உதிக்க வேண்டும். ஏன்னா நம்மளையெல்லாம் வஞ்சிக்கிறது என்ன தெரியுமா? நம்முடைய பாசம். நாம் யார் மீது பாசம் வைத்திருக்கிறோமோ அந்த பாசம் நாம் தேவ சமூகத்தில் கடந்து போக கூடாதபடிக்கு அது நம் ஒவ்வொருவரையும் தடை செய்து கொண்டிருக்கிறது. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், கட்டுன மனைவியை நேசிக்கிறது போல தேவனை நேசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறதா? கட்டுன புருஷனை நேசிப்பது போல தேவனை நேசிக்கிற கூட்டம் இருக்கிறதா? பெற்றெடுத்த பிள்ளைகளை நேசிப்பது போல தேவனை நேசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறதா? அல்லது தாய் தகப்பனை நேசிக்கிறது போல தேவனை நேசிக்கிற கூட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. நம்ம எல்லாருக்கும் முதல் பிரியம் நம்முடைய இனஜன பந்துக்கள் அல்லது நண்பர்கள். இதை மறந்து விடாதீர்கள். அப்படியானால் நீங்கள் என்ன செய்தாலும் தேவன் உங்களை பிரதிஷ்டையாகி ஆசீர்வாதத்திற்குள் உங்களை வழி நடத்தவே மாட்டார். எது ஆசீர்வாதம்? வேத புஸ்தகத்தின்படி தேவன் செய்கிற அபிஷேகம். நீங்கள் அபிஷேகம் பண்ணாமல் யாரும் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ முடியாது. எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், நான் தேவனுடைய பிள்ளை, எல்லாரும் சொல்லுவீங்க. ஆனா வேதத்துல பிள்ளை என்கிறவன் தகப்பனை விட்டு தூரம் போகிற காலம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரம் போனான், மறுபடியும் மனம் திரும்பி கடந்து வந்தான். ஆனால் ஒரு பாவமும் செய்யாதவன், சொத்தை அழிக்காதவன், தன் தகப்பனுக்கு பிரியமாயிருந்தவன் மூத்த மகன் வெளியே போயிட்டான். ஏன்? சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக நாம் எல்லாருமே தேவ சமூகத்தை அப்பப்போது வெளியிலே கடந்து போய் கொண்டிருக்கிறோம். பிள்ளை என்கின்ற உறவு தகப்பனை முறிக்கிற உறவல்ல.
இன்றைக்கு நாம் எல்லாருமே தகப்பனை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறோம். கேட்டா நான் சபைக்கு போறேன், கேட்டா நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன். இல்ல, தேவன் ஞானஸ்நானத்தை பற்றி சொல்லும் போது 3 ஞானஸ்நானம் உண்டு என்று சொல்லியிருக்கிறார் இந்த பரிசுத்த வேதாகமத்தில். எத்தனை பேர் ஒரு ஞானஸ்நானத்திற்கு பின்னாக இரண்டாவது ஞானஸ்நானம், மூன்றாவது ஞானஸ்நானத்தை எடுத்தவர்கள்? தைரியம் உண்டென்றால் சொல்லி பாருங்கள் பார்ப்போம், உங்களுக்கு தெரியும். இல்ல, வேதம் சொல்லுகிறது இரண்டாவது ஞானஸ்நானமாகிய பரிசுத்தாவியின் அபிஷேகம் நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் நீ ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்கிறார். இன்றைக்கு அநேக சபைகளுக்கு, அநேக போதகர்களுக்கு இந்த 3 ஞானஸ்நானம் பற்றி இன்றைக்கு தெரியவே தெரியாது. என்ன, வா உன்னை முக்கி விடுறேன், நீ ரட்சிக்கப்பட்டுட்ட, இதைத்தான் சொல்றாங்க. யார் ரட்சிக்கப்பட்டா? ரட்சிப்புனா என்ன தெரியுமா? பரிசுத்த வேதம் சொல்லுது, இங்க இருக்கிற பிள்ளைகள், இங்க இருக்கிறவங்க இல்ல, இங்க இருக்கிற பிள்ளைகள் பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப உங்களுக்கு எல்லாம் ரட்சிப்பு வந்துருச்சுல? அப்ப இந்த ரட்சிப்பு புருஷர்களுக்கு இல்லையே, ஏன் தேவன் கொடுக்கல? வேதம் சொல்லுது, ஒரு ஸ்திரீ பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுகிறாள். ரட்சிப்புனா என்ன? விடுதலை. இந்த விடுதலை எதுல பெற்றிருக்கிற? சுமார் 10 மாதம் கஷ்டப்பட்டு பிள்ளை பேற்றில நீ ஒரு விடுதலையை பெற்றிருக்கிற. அது தேவனுடைய ரட்சிப்பு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக வேண்டிய தகுதி அல்ல. வேதம் சரியா சொல்லுது, முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த வசனத்தை யாரும் யோசிக்கிறது இல்லை. ஏன் எனக்கும் புரியல.